குறள் சந்தையில் முதற்கடையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இரண்டு குறள் வாங்கியாகிவிட்டது. இரண்டும் திருப்தியான குறள்கள், நாம் மிகவும் அறிந்து போற்றிய குறள்கள். அவற்றை தொடர்ந்து இன்னும் ஏதாவது வாங்கலாமா என்று யோசித்து கொண்டிருந்த போது கடைக்காரராகிய திருவள்ளுவர் சொன்னார், என்னிடம் இரண்டு குறள் வாங்கிவிட்டீர்கள். இந்த இரண்டு குறளோடு சேர்த்து என்னுடைய இலவசமாக இந்த மூன்றாவது குறளை தருகிறேன், எடுத்துச் செல்லுங்கள் என்றார். அந்த மூன்றாவது குறளை நான் வாங்கி படித்து பார்த்தேன். அந்த குறள் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்றிருந்தது. திருவள்ளுவரிடம் கேட்டேன், முதற் இரண்டு குறள்களும் படிப்பதற்கு எளிமையாக இருந்தது, பொருள் புரிந்தது. இந்த குறளில் சில சில ஐயப்பாடுகள் உள்ளன, எனக்கு சற்றே விளக்க வேண்டும் என்றேன். என்ன ஐயப்பாடு என்று கேட்டார். மானடி சேர்ந்தார் என்றால் என்ன பொருள் என்று கேட்டேன். மானடி என்பதில் உற்று கவனித்தால் அந்த தன்னகரம் மூன்று சுழினா இருக்கும். அந்த மானடி என்பது இறைவனின் மாட்சிமை மிக்க திருவடிகளை குறிக்கும். எப்படி இரண்டாவது குறளின் நற்றாள் என்று சொன்னாரோ அதே போல இப்போது இறைவனின் திருவடியை மானடி என்று குறிப்பிட்டிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு ஆளுநர் என்று சொல்கிறோமே, அதேதான் மானடி என்ற சொல். மானடி சேர்ந்தார், சேர்ந்தார் என்ற சொல் இங்கே மானடியை நினைத்தவர்க்கு என்று பொருள்படும் என்றார். மானடியை நினைத்தவர்க்கு இறைவன் என்ன செய்வான்? நினைத்த மாத்திரத்தில் உங்களிடமே வந்து சேர்வான். மலர் மிசை ஏகினான் என்றார். மலர் என்று பொதுவாக சொன்னால் அது தாமரையை குறிக்கும். மற்ற மலர்களையெல்லாம் அவற்றின் பெயர்களை சொல்ல விளங்கும். ஆனால் தாமரையை மலர் என்று குறிப்பிட்டாலே போதுமானது. மலர் மிசை ஏகுதல் என்றால் என்ன? இதய கமலத்தில் கடவுள் வருதல். இதயத்திற்குள் நினைத்தவுடன் நம்முடைய மனத்திற்குள் வருவது கடவுள். மலர் மிசை ஏகினான். ஏகுவான் என்று தானே போட்டிருக்க வேண்டும். நாம் நினைத்த பின்னால் தானே கடவுள் வருவார், அதற்கு முன்னாலேயே எப்படி வருவார் என்ற கேள்வி பிறந்தது. அப்போது அந்த கடைக்காரர் திருவள்ளுவர் என்ன சொன்னார் தெரியுமா? இப்போது நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் நண்பன் வெளியில் வந்து குரல் எழுப்புகிறான், நேரமாயிருத்து வா போகலாம், அந்த நண்பனை பார்க்க வேண்டும் அல்லவா, உடனடியாக வா, என்ன இன்னும் நேரம் கழித்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டபொழுது நாம் என்ன சொன்னோம்? இதோ வந்துட்டேன் என்றோம்.
நாம் இன்னும் அவனிடம் போகவே இல்லை, அந்த அந்த போகின்ற செயல் நிகழவே இல்லை, இருந்தாலும் நாம் இதோ வந்துட்டேன் என்று இறந்த காலத்தில் சொல்கிறோம். ஏனென்றால் இன்னும் கண் இமைக்கும் நொடியில் அந்த செயல் நிகழ இருக்கிற காரணத்தினால் அவற்றை இறந்த காலத்தில் குறிப்பிடுகிறோம். அதே போலத்தான் நாம் இறைவனுடைய திருவடியை நினைத்த மாத்திரத்தில் அவர் நம்முடைய மனத்திற்குள் வந்து சேர்வார். இந்த நினைத்தலாவது என்ன? முதலில் உருவ வழிபாட்டை இரண்டாவது குறளில் வலியுறுத்தினார், உருவ வழிபாட்டை. இப்பொழுது மூன்றாவது குறளில் மன வழிபாட்டை வலியுறுத்துகிறார். வழிபாட்டு முறைகளில் ஒன்று உருவ வழிபாடு, அடுத்தது மன வழிபாடு. நினைத்த மாத்திரத்தில் இறைவனை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் அவர்கள் நிலமிசை நீடு வாழ்வார் என்றார். இங்கே நிலம் என்பது எதை குறிக்கிறது? நாம் இருக்கின்ற இந்த உலகத்தையும் நாம் அடைய வேண்டிய மேலுலகத்தையும், இந்த இரண்டையும் குறிக்கிறது. இந்த இருக்கின்ற உலகம், இந்த உலகத்தில் நமக்கு என்ன கிடைக்கும்? புகழ் கிடைக்கும். நாம் இறைவனையே சிந்தித்து கொண்டிருந்தால், அவனுடைய திருவடியை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தினால் நமக்கு மேலுலகத்தில் நல்ல இன்ப வாழ்க்கை கிடைக்கும். இதைத்தான் திருவள்ளுவர் மூன்றாவது குறளில் வலியுறுத்தி உள்ளார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற இந்த குறளையும் நாம் வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டோம். இந்த குறளை திரும்ப நாம் வீட்டிற்கு கொண்டு சென்று மற்றவர்களிடமும் காண்பிக்க வேண்டும். இப்போது சொல்ல வேண்டிய குறள் என்ன தெரியுமா? மலர் மிசை ஏகினான் என்பதில் ஏகினான் என்று இறந்த காலத்தில் இருந்தாலும் அது ஏகுவான் என்ற எதிர்காலத்தை குறித்தது என்பதாகும். மானடி சேர்ந்தார் என்பதில் உள்ள மானடி என்பது இறைவனுடைய மாட்சிமை மிக்க திருவடியை குறிக்கும். சேர்ந்தார் என்பது நினைத்தார் என்ற பொருளில் வரும். நிலம் என்பது இந்த உலகத்தையும் மேலுலகத்தையும் குறிக்கும். இந்த உலகத்தில் புகழ் கிடைக்கும், மேலுலகத்தில் இன்ப வாழ்க்கை கிடைக்கும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற குறளை நாம் மனனம் செய்யாமலேயே நாம் அறிந்து கொண்டோம். இனி அடுத்த குறளில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.